உங்கள் அனைவரையும் வணங்கி அகத்தியருடைய சௌமிய சாகரம் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஓரொரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்தூல சக்கரங்களை பற்றி அவர் கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம் வரைக்கும் போன சத்சங்கத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அநாகதத்தை பற்றி சொல்கிறார். நில்லடா நிலை அறிந்து சுகத்தை காண இசமான ருத்திரனார் பதியை கேளு. சொல்லடா சொல்லறிந்து சுகத்தை பார்க்க சுகமான முக்கோணம் நன்றாய் கீறி அல்லடா முக்கோண ததியிலே நீதான் அப்பனே 12 தாள் தான் போடு. வில்லடா செம்புறமான கோட்டை விசையான கோட்டை நடு விந்து போடே. அநாகதம் என்பது ஒரு முக்கோண நிலையில் சொல்லப்படக்கூடியதாக இருக்குது. செம்பின் நிறம் போன்ற செம்மையான செம்பு நிறத்தை போன்ற ஒரு இதில் இருக்கக்கூடிய நிறமாக அது நிற்கிது. அந்த செம்மையான நிறத்தில் நடுவிலே நீ நின்று அதை என்ன செய்யணும், அதில் உள்ள நினைவை கொடுக்கணும். போடப்பா விந்து நடு ஓங்காரத்தால் பூரணமாய் சி என்று நாட்டி நாடப்பா விந்து நடு முனை மையத்தில் நாடி நின்று சி என்று சொல்லி வீடப்பா பிளப்பதற்கு தினம் 102 விரும்பி மன தவறினாலும் செய்தால் சூடப்பா தானேறி முனை மையத்தில் சூரியன் போல் காந்தி வெகு சோதியாமே. இந்த அச்சரத்தில் நாம் அநாகத்தில் ஏன் சீங்கிற வார்த்தையை கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த சீங்கிறது ஒளியை குறிக்கக்கூடிய வார்த்தை. தினமும் அதில் நாம் கவனம் கொடுத்து அந்த வார்த்தையை கொடுத்து பண்ணும்போது மூக்கின் முனை மையத்தில் சூரியனை போன்ற ஒளி தரும். மூக்கின் நுனின்னா நிறைய பேர் ஃபிசிக்கல் மூக்கில் நுனியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மூக்கை பற்றி பேசலை. அண்ணாக்கு எனும் மூக்கின் முனை, அண்ணாக்கு தான் நமக்கு மூக்கு. இந்த மூக்கு வந்து உலக இன்பங்களுடையதான் இந்த மூக்கு, உங்களுடைய இந்த ஃப்ரண்டில் உள்ள மூக்குங்கிறது. பௌதீக ரீதியான உலக நிலைகளை உள்ள மூக்கு வந்து காற்றை எடுத்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஆனால் அவங்க சொல்லுடைய மூக்குங்கிறது அண்ணாக்கு தான் நம்முடைய ஒரிஜினல் மூக்கு. அந்த மூக்குனுடைய முனைங்கிறது உள்நோக்கி போகக்கூடிய அந்த அதிசூட்சமான சக்தி போகக்கூடியதை பார்க்கணும். இப்போ நீங்கள் மகாமௌனம் பண்ணும்போது பார்க்குறீங்க இல்லையா, அதே போல் அந்த இடம் வந்து ஒரு ஒளி, சூரியனை போன்ற பிரகாசமான ஒரு ஒளி தோன்றும். ஜோதி என்ற காந்தியடா சூரிய காந்தி உலங்கு நடு சுழு முனையை நீ கண்டாயானால் ஆதியென்ற ஆதாரம் அரூபமயமானதொரு மேலாதாரம் நீதியுடன் தோணுமடா வாசியாலே நின்று இயங்கும் வாசி தன்னை தன்னுள் பார்த்து சாதியென்ற சராசரத்தை தானே எண்ணி சதா யோக பூரணமாய் நின்று பாரே. அதாவது சுசுமுனைங்கிற வழியாக வரக்கூடிய அந்த ஒளி போன்ற அந்த பேரொளியை கண்டாயானால், நாம் நமக்குள்ளே பார்க்கறது ஒரு சிறிய ஒளி, அது உள்ளே இருக்கக்கூடிய பிராணனுடைய தன்மையை தக்கவாறு அந்த ஒளி நமக்கு மேல் நோக்கி வருது. அந்த மாதிரி ஒளி பேரொளியாக கண்டாயானால் ஆதாரங்களிலும் தோன்றும். அதே போல் உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஆதாரத்திலும் அந்த ஒளி தோன்றும். அப்படி தோன்றும் போதுதான் வாசியை தன்னுக்குள் கட்டுப்படுத்தி சராசரம், சராசரம்னா அந்த வெளி முழுவதும் தானாக நினைத்து தானே பூரணமாய் கண்டு உணர்வாய். உங்களுக்குள்ள சின்ன சின்ன தெரியக்கூடிய ஒளியினுடைய மூலம் இந்த சராசரம் சொல்லக்கூடிய அண்டவெளி முழுவதும் அதை நாம் விரிந்த நிலையில் உணர முடியும். அடுத்தது விஷுக்திக்கு சொல்கிறாரு, மருவி நின்ற தலமதுதான் விஷுக்தி வீடு. மருவிந்து அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். மருவி வந்த ஒரு தலம். நம்முடைய ஜெனட்டிக்குங்கிறது மூலாதாரங்கிறது ஃபிசிக்கல் பாடியில் இருக்கக்கூடிய ஒரு மூலாதாரம். அது முதுகுத்தண்டு கீழே இருக்குது. அது மருவி நின்ற தளம். நம்முடைய ஒரிஜினல் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய விஷுக்தி மையம். அங்கேருந்து தான் ஸ்பிரிச்சுவல் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மருவி நின்ற தளம் அதுதான் விஷுக்தி வீடு. மகத்தான ஆறு கோணம் நன்றாய் போட்டு இருவிந்த அருகோண சுக்தி நல்ல தீர்க்கமுடன் 16 இதழ்தான் போட்டு குருவிந்த கோட்டை வெகு கருப்பாய் நிற்கும் குணமான அக்கோட்டை நடுவிலேதான் உருவறிந்து விந்திட்டு ஓங்கார சுத்தி உத்தமனானே வா என்று போடே. அப்போ அந்த வா என்ற வார்த்தை அங்கே என்ன வருது அப்படின்னா, வா என்றால் வான் எனும் ஆகாயம். அந்த ஆகாயத்தில் இருந்து நாம் விஷுக்திங்கிற தளத்துக்கு வந்து அதனுடைய அக்ஷரம் அந்த வா என்று சொல்லும்போது அது வான்காந்தத்தையும் ஆகாயத்தை தத்துவமாக இருக்கக்கூடியதை நாம் போடுறோம். அதனால தான் நம்ம விஷுக்தியில் வாங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தி சொல்கிறோம். போட்ட பின்பு மனக்கண் சாந்தி பூரணமாய் வா என்று இட்டு நாட்டமுடன் தானிருந்து 100 மைந்தா நன்மையுடன் தான் ஜபித்து நயமே மேவி தேட்டமுடன் குருபதியில் சென்று பாரு சிவசிவா வாயு வேக கிரியாட்டம் வாட்டமில்லா லகரியடா வாயு மேகமாகு மகத்தான யோக சிவ போதமாமே. இந்த விஷுக்தியில் தான் நாம் குரு என்று சொல்லக்கூடிய வியாழன்கோளுக்கு ஒப்பீடு சொல்கிறோம். அதனால தான் குரு இருக்கக்கூடிய பதியில் சென்று, அது குரு பதின்னு அர்த்தம். இப்படி இந்த வாய் என்று சொல்லக்கூடிய ஜபம் செய்து செய்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயு எப்படி ஆகுது? பிராணனாக மாறுது. காற்று உங்களுடைய விஷுக்திக்கு கீழே போகும்போது இந்த பஞ்சபூத காற்று இயக்கத்தில் உட்படுது. உங்கள் விஷுக்திக்கு மேலே தான் அந்த காற்று வாயு என்ற பிராணனை உங்கள் வாயுன்னு சொல்லுவாங்க. அந்த வாயுங்கிற அதிசூட்சமான சக்தியாக மாறி மேல் நோக்கி அது அண்ணாக்கு வழியாக போகும்போது சிவபோத நிலையில் அது ஒரு ஆனந்த நிலையை உங்களுக்கு உருவாக்கும். அதனால தான் நமக்கு மொத மொத அந்த வித்தையெல்லாம் ரெகுலராக கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த எனர்ஜி வந்து நம்முடைய பிராணசக்தி அண்ணாக்க திறந்த உள்வழி போகும்போது நமக்கு ஒரு ஆனந்தத்தை நம்ம அனுபவிப்போம். முதல் முறை ஒரு அனுபவம் ஏற்படும். வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு ஆனந்தம் வரும். ஏன் இந்த ஒரு ஆனந்தம் நமக்குள்ளே வந்துட்டுருக்குன்னே நமக்கு தெரியாது. அப்படி ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய முதல் அனுபவம் அதில் வந்து நமக்கு ஏற்படும். ஆமப்பா யோகம் என்றே சிவயோகந்தான் அருளான முச்சுடரின் அந்தத்தாலே ஓமப்பா முச்சுடரின் அந்தம் பார்த்தால் ஒளி விளக்காய் நின்றதொரு மூலத்தீதான் வாமப்பா நிறைந்ததொரு மூலத்தீதான் வளர்ந்துதட அருகோண வரையின் மேலே நாமப்பா சொல்லுகிறோம் நன்றாய்ப்பாது நாதாந்த மகேஸ்வரனை காணலாம். இப்போ நாதமாக நாதாந்த மகேஷ், நாதமான ஒரு மகேஸ்வர நிலையில் இருக்குது. இந்த சிவ யோகத்தால் மூன்று சுடர் மூன்று முனைகள் உள்ள ஒரு தீ கொழுந்தை காண்பாய். முச்சுடர் அப்படிங்கிறது உங்களுடைய வலது இடது நடுன்னு சொல்லக்கூடிய மூன்று தீ பேர் தான் முக்தின்னு சொல்லுவோம். இந்த முக்திங்கிறது மேலே ஒன்றாக இணைஞ்சு வரும்போது தான் அங்கே ஒரு ஒளியாக நிற்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அந்த ஒளிக்கு பேர் மூலத்தீன்னா மூலாதாரத்துலேருந்து வந்த தீன்னு அர்த்தம் இல்லை. மூலத்தீன்னா முதன்மையான தீ.
ஆதி என்ற நிலையிலிருந்து பரிணாமத்தில் வந்தது அந்த ஒளிங்கிற ஒன்று தான். அதை தான் மூலத்தின்னு சொல்கிறது. அந்த மூலத்தீ வளரும். அந்த மூலத்தீ உனக்கு மகேஸ்வரனை காணும். மகேஸ்வரன் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய உன்னுடைய ஆத்ம நிலை விரிவடையும் போது ஏற்படக்கூடிய அந்த ஒரு தன்மை மகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆத்மா எடுக்கக்கூடிய விரிவு நிலை தான் விஸ்வரூப தரிசனம். நம்முடைய ஆத்மா விரிவடைந்து அதனுடைய மூலம் எதெல்லாம் இருக்கோ அதனுடைய ஒரு இணைப்பு பெற்று நிற்க நிலை வரும். அப்போ அந்த மகேஸ்வர நிலைக்கு போகணும்னா முதல் இந்த மூன்று ஒளியும் ஒன்றாக இணையக்கூடியதுக்கு இந்த விஷுக்தி அப்படிங்கிற பேராக தான். விஸ்வ நிலை என்பது விஷுக்திங்கிற வார்த்தை வருது. அப்போ விஸ்வரூபம் வரணும்னா அந்த தீ என்று சொல்லக்கூடிய ஒளி ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம் விஸ்வமாகிறது. ஒரு பூரணமான ஒரு யோக நிலையில் வர்றது இதுக்கு பேர் விசுத்தின்னு பேர். ஆக்கணைக்கு வர்ற இடத்துல காணவே மகேஸ்வரன் கடாசத்தாலே கண்ணான சதாசிவம் கருவை கேளு தோணவே ஆக்கினையாய் விந்து வட்டம் சொல் நிறைந்த வட்டமதில் இதழ்தான் ரெண்டு பூனவே வட்டமதின் நிறைந்த செல்வேன் புதுமையடா ஆகாசந்தான் பேனவே ஆகாச வட்டத்துக்குள்ளே பேர் பெரிய பிரணவத்தை நன்றாய் நாட்டே. அப்போ இந்த மெடுலா சொல்லக்கூடியதான் ரியல் ஆக்கினை. அந்த ஆக்கினையினுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு சின்ன வட்டமும் ரெண்டு சைடும் ஒரு இதழ் மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்கு என்ன மீனிங்னா இடகலை பின்கலை சுணுமுனை என்ற மூன்றும் இணையக்கூடிய இடம். அது புருவ மத்திங்கிற இந்த நெத்தி கிடையாது, மெடுலா பிளாங்கோட்டையை தான் சொல்லப்படக்கூடிய இது. அந்த இடத்துல நின்று அந்த ஆக்னா என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரம் வந்து ஆர்டருங்கிற கட்டளையிடக்கூடியது. எந்திரியங்களுக்கு கட்டளையிடுவது நெத்தியினுடைய புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மெடுலாவுடைய ஒரு சப் சென்டர் தான் இப்போ நெத்தியிலுடைய புருவமத்தி. கரெக்டான புருவமத்திங்கிறது பின்னாடி தான் இருக்குது. பிடரி கண் அதுக்கு பேர். அந்த தேடைங்கிறது அந்த தேடைக்கு உதவியாக இருக்கக்கூடியதான் முன்பக்கம் இருக்கக்கூடிய புருவமத்தி. அந்த புருவமத்தியில் இருக்கக்கூடிய மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டுங்கிறது என்ன செய்யணும், எந்திரியங்களுடைய இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த எந்திரியை கண்ட்ரோல் பண்ணி அந்த சக்தி எல்லாத்தையுமே விரயப்படுத்தாமல் உள்நோக்கி இந்த மெடுலாவோட அது தக்க வைக்கும்போது தான் மூன்றாவது கண்ணுன்னு வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு முன்பக்கமாக இருளாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக மாறும். அப்போ இருள் என்பது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அறியாமை எனும் ஒரு தன்மை தான். அந்த இருள் அது விலகி உங்களுக்கு என்ன வந்திருக்கணும், ஒரு ஒளி வரும். அந்த ஒளி வரக்கூடிய ஒரு வெளிச்சத்து பேர் தான் பிரதோஷ நிலைன்னு சொல்கிறது.
இரவும் இல்லாமல் பகலும் இல்லாத ஒரு கலர் வருதுல, அதை தான் பிரதோஷ நிலை. நாட்டமுடன் ஓங்கார நடுவிலேதான் நன்மையுடன் ஆகாரம் என்ற ஆ உ என்று தேட்டமுடன் ரீங்காரம் சேற்றி திறமான தானிருந்து புருவமேகி கூட்டமன்றி தானாக தானே நின்று குணமாக ஆ உ இம் என்ற நிலையில் மனம் தினந்தோறும் மைந்தா மார்க்கமுடன் தான் ஜபிக்க வரிசையே கிளே. பிரணவங்கிறது அந்த ஓங்காரம் என்பது ஆ உ இம் என்ற அந்த மூன்றையும் நாம் என்ன பண்ணலாம், யா என்ற நிலையில் ஜபம் செய்யணும். ஆ உ இம்முனுடைய ஒரு பூரணமான வார்த்தை தான் யா. அதனால தான் அது யகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ யகாரத்தை வைத்து ஒரு மனதாக செய்யும்போது ஜபம் செய். இப்படி இந்த யாங்கிற யகாரம் செய்ய செய்ய உங்களுடைய மூன்றாவது கண்ணில் இருக்கக்கூடிய அந்த இருள் நீ விலகி ஒளி முதல்ல தோன்றும். பல பல கலர்களாக முதல் வரும். இந்த கலர் வந்து வரணும், நாதம் வரணும். இந்த ரெண்டும் வந்தால் தான் நீங்கள் குண்டலினி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். நாதமும் முன்பக்கம் வெளிச்சம் வராத வரைக்கும் குண்டலினி எதுவுமே ஒரு அசைவு கூட நடக்கலைன்னு தான் அர்த்தம். வெறும் வைப்ரேஷன் மட்டும் ஃபாலோ பண்ணுறது குண்டலினி கிடையாது. அது காந்த இயக்கத்தினுடைய திணிவு தான். இந்த காந்தத்தை தாண்டினா தான் நாதம் வரும். நாதத்தை தாண்டும் போது தான் ஒளி வரும். அப்போ நம்ம சித்த மார்க்கம் என்பது காந்தத்தெல்லாம் தாண்டி போகிறது. காந்தத்தை தாண்டி காந்தத்துக்கே மூலமான நாதம், நாதத்துக்கு மூலமான அந்த வெளிச்சமான பல ஒளிகள் வந்து கடைசியில் பூரணமாக ஆத்ம ஒளியினுடைய தரிசனம் வரும். வரிசையுடன் ஆதாரம் ஜெபித்து மைந்தா மார்க்கமுடன் சதாசிவத்தை மகிழ்ந்து கண்டால் தரிசனமாய் நின்றதொரு ஆதாரம் சிவசிவ அரூபமாக தோணும். சிவசிவாங்கிற அரூப நிலையாக தோணும். கரிசனமாய் நின்றதொரு ஆதாரம் கண்டலங்கா தரிசனங்கள், பல பல தரிசனங்கள் காண முடியும். புரிசமுடன் சதாசிவத்தின் மனதை வைத்து நீ எந்த தரிசனம் சூஷ்மலை இருந்தாலும் அந்த சதாசிவங்கிற ரியாலில் மட்டும் உன் மனதை வைத்து புத்தியுடன் அனுதினமும் பூசை பண்ணு. இந்த பூசை என்ன? அகப்பூசை தான் இது. பல பல தரிசனம் வரும், பல பல மாயா சக்திகள் வந்து உங்களுக்கு பல பல மாய நிலையில் சித்தி காட்டுறதுக்கான வழிகள் பண்ணும். அதிலெல்லாம் நீ என்ன பண்ணாத, கண்ட கண்ட தரிசனங்கள் காணலாகும். பல விதமான தரிசனம் வரும். ஆனால் புரிசமுடன் தெளிந்த மனதோடு அந்த சதாசிவ மனதை வைத்து புத்தியுடன், அங்கே உங்கள் புத்திங்கிற கான்சியஸ் வேலை செய்யணும். சித்தியை காட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா சோலி முடிஞ்சு போச்சு. அப்போ சித்தி நமக்கு நோக்கம் அல்ல, நமக்கு முக்தி தான் நோக்கம். அப்போ முக்திக்கான வழியை செய்பவன் சித்தி பண்ண மாட்டான். சித்தி காட்டிட்டு சித்தி வழியில் போகணுன்னு அவனுடைய சக்தியை என்ன பண்ணுறான், இங்கே பலவிதமான வழியில் செலவு தான் பண்ணுறான். அதனால் மயக்கத்தில் தான் போகிறான், மாயையில் தான் போயிருந்தோம். அதனால் புத்தியுடன் அனுதினமும் இந்த பூசையை பண்ணு. இந்த உண்மையான தவம் எனும் பூசை. அக பூஜைங்கிறதே தவம் தான். புற பூஜை தான் எல்லா பொருளையும் வச்சுட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கணும். அக பூஜை தான் இந்த ரியல் சித்த மார்க்கம். அப்போ இந்த 6 ஆதாரங்களையும் அருவமாக தோன்றும். எது ஃபிசிக்கல் ஆதாரம் கிடையாது. அருவமாக இருப்பது நாதமும் ஒளியும் தான். இதில் கண்கொள்ளா காட்சிகள் எல்லாம் காணலாம். அதை எல்லாத்தையும் கடந்து அனுதினமும் நாம் யாதை பார்க்கணும், அந்த பூரணமான ஒளியை நோக்கி நம்மளுடைய இது இருக்கணும். இந்த 6 ஆதாரங்களை தான் குருநாதர்கள் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் 7 நம்ம சொல்கிறோம், 6 தான். 7ங்கிறது என்ன, அது என்ன வரும்னா உங்களுடைய சூஷ்ம உச்சி கிடையாது. ஆக்சுவலாக 7ங்கிறது உச்சியில் வராது, 6க்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இந்த தலை உச்சி அல்லது நம்ம மெடுலா அல்லது புருவமத்தி, அண்ணாக்கு, இது எல்லாமே 6 தான். 7ங்கிறது எங்கே வருதுன்னா வெளி ரீதியான ஒளி வழி தான் உங்களுக்கு 7ஆட்டு வருது. இதனுடைய வளர்ச்சி சூஷ்ம வளர்ச்சியில் தான் நமக்கு 7 ஃபினிஷிங் ஆகுது. ஒரு ஆத்மா உடலில் இருக்க வரைக்கும் 6 நிலைகளில் தான் முதல்ல அது ஏற்படக்கூடிய முன்னேற்றம். 7வது நிலை என்பது சித்தர்கள் சொல்லுடைய 7வது நிலை சூஷ்மத்தில் உள்ள டெவலப்மெண்ட்டு. சூஷ்மமாக இருக்கக்கூடிய உங்கள் ஆத்மா டெவலப் நிலை ஆகக்கூடியதை தான் அவங்க ஒவ்வொரு நிலையாக சொல்லப்படக்கூடியது. ஸ்பேஸில் நமக்குள்ளே தாண்டி போகக்கூடிய ஒரு நிலைகளை கூறும்.